தீமை செய்து படிக்காதவன் செய்கிற தொழில்னு கற்பித்தவன் அந்த அந்த அயோக்கிய பெயர் ஆடு மாடு வளர்க்கறது அவமானம்னு சொன்னவன் யார் சரி மருத்துவர் ஆயிரம் மருத்துவர் ஆகிட்டு உட்காந்துருக்க நோயாளி வந்தவுடனே நீ என்ன சொல்கிற மில்க் எடுத்துக்கிறீங்கன்ற எக் எக்கு சாப்பிடுங்க வெஜிடபிள்ஸு நிறைய சேர்த்துக்கிறீங்க கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அப்புறம் இந்த கீரை கீரை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறீங்க அந்த கீரை எங்கேருந்து வரும் கீரை இதெல்லாம் எழுதுறீங்கள இது எங்கேருந்து வரும் நீ எழுதி வை எவ்வளவு பெரிய உணவு பஞ்சத்தை இந்த நாடு சந்திக்க போகுதுன்னு கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதிங்கி வழியுது கிராம பொருளாதாரத்தை பத்தி சிற்றூர்களின் பொருளாதாரத்தை பற்றிய வளர்ச்சியை பற்றி இந்த நாடு கவலைப்படலை ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டியை பத்தி ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கா நல்ல கல்வி நல்ல மருத்துவம் வேலை வாய்ப்பு நகரத்துல நகரத்தில் கிடைக்கும்னா கிராமத்தை விட்டு மக்கள் நகரம் போது கிராமங்கள் காலியாகனா நகரத்தில் வாழ்கிற மக்களுக்கு கீரை காய்கறி வெண்டைக்காய் வெள்ளரிக்காய் சொரக்காய் பூசணிக்காய் தக்காளி வெங்காயம் எங்க இருந்து வரணும் எங்க இருந்து வரணும் அங்க கா இங்க காலி ஆயிரம் இல்ல இங்க தேவை அப்படியே இருக்கும் விளைச்சல் இருக்காது உற்பத்தி இருக்காது வறுமை வரும்ல பஞ்சம் வரும்ல எப்படி எதிர்கொள்வா